வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கைவினைஞர்களுக்கும் சிறு வியாபாரம் பண்றவங்களுக்கும் ஒரு சூப்பர் நியூஸ் சொல்ல போறேன். அதுதான் கலைஞர் கைவினை திட்டம். இன்னும் கொஞ்சம் டீடைலா தெரிஞ்சுக்க ரெடியா? வாங்க பாப்போம். சரி, இந்த திட்டம் என்னன்னு சொல்றேன். நம்ம தமிழ்நாடு அரசு கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் த்ரீ லட்ச ரூபாய் கடனா கொடுக்குது. அதுல ஐ ஃபிஃப்டி தௌசண்ட் ரூபாய் மானியமா கிடைக்கும். ஆமா, சரியா தான் கேட்டீங்க. இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க புதுசா ஒரு தொழில தொடங்கலாம். இல்லன்னா இருக்க தொழிலை இன்னும் பெருசாக்கலாம். எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த திட்டம் நிறைய பேருக்கு பொருந்தும். நீங்க சலூன் கடை வச்சிருந்தாலும் சரி, துணி துவைக்க வேலை செஞ்சாலும் சரி, கொத்தனார் வேலை, கருமார் வேலை, மண்பாண்டம் செய்யர் வேலை, தையல் வேலை, பெயிண்டிங் வேலை, நெசவு வேலை, மீன் பிடிக்கிற வேலை, சூடை பின்னர் வேலை, விளக்குமாறு செய்யற வேலைன்னு எந்த வேலை செஞ்சாலும் தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். சரி, இப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்க்கலாம். Break, Aadhaar card, bank passbook, கையெழுத்து, போட்டோ, பான் கார்டு. ரொம்ப சிம்பிள் தானே? ஓ, இன்னொன்னு, உங்க வயசு ஹத்துஃபைவைக்கு மேலே இருக்கணும். விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், கணவனால கைவிடப்பட்டவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். எவ்வளவு நல்ல திட்டம் பாருங்க. நீங்க வாட்ஸ்அப் மூலமா டாக்குமெண்ட்ஸ் அனுப்பலாம். ஜிபே இல்லன்னா போன்பே மூலமா பணம் கட்டலாம். ரொம்ப சுலபம் தானே? முன்னாடியே அப்ளை பண்ணவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அதனால் தாமதிக்காதீங்க. அப்ளை பண்ணதுக்கு கடைசி நாள் ஜனவரி தேர்ட்டி ஓ தௌசண்ட் ஃபைவ். சீக்கிரம் அப்ளை பண்ணி இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வந்தவாசி ஆவின் பக்கத்துல பப்ரிவாய் அரணி ரோட்ல இருக்க ஒமுருகா இ சேவை மையம், இல்லனா nine seven eight six seven O nine seven இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இன்னைக்கு இவ்வளவுதான் நண்பர்களே. உங்க தொழிலை வளர்த்துக்க இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். கவனமா இருங்க. போயிட்டேன்.